வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு இணையதளங்கள் முடக்கம். இலங்கையின் இணையதள பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தல். இன்று உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை. சர்ச்சையை ஏற்படுத்திய ட்ரம்ப் மெக்ரோன் இடையிலான கைக்குலுக்கல். தொடர்பான இலங்கை செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி காலாண்டிற்கான மின்சார கட்டணங்களில் எந்தவிதமான திருத்தமும் மேற்கொள்ளாதிருக்க இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை இன்று கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் வெளியிட்டுள்ளார். பொதுமக்களின் ஆலோசனைகள், மின்சார கணக்கீட்டு முறைகள் குறித்த மீளாய்வை தொடர்ந்து அடுத்த மூன்று மாதங்களுக்கு கட்டணங்களை அதிகரிக்க வேண்டாம் என்று முடிவு எடுக்கப்பட்டதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி காலாண்டிற்கான மின்சார கட்டணங்களில் ஆறு தசம் எட்டு சதவீத அதிகரிப்பை முன்மொழிந்ததாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் குறித்து பொதுமக்களின் கருத்தை பெற இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முடிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவ குமார சமரத்ன கொலை வழக்குடன் தொடர்புடையவர் என கோரப்பட்ட இசார செவ்வந்தி என்பவர் நேபாளத்தில் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையின் கூற்றுப்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நேபாள காவல்துறை ஆகியன இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது மேலும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கைக்கு தொடர்ந்து உதவுவதற்கு தயார் என சீனா உறுதியளித்துள்ளது. மக்கள் சீன குடியரசிற்கு விஜயம் மேற்கொண்டிருக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரிய பீஜிங்கில் மக்கள் சீன குடியரசின் பிரதமர் லீ கியாங்கவை சந்தித்து கலந்துரையாடிய போதே இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. அரசியல், பொருளாதாரம், வர்த்தகம், முதலீடு, சுற்றுலா மற்றும் நிதித்துறைகளில் பல்வகைப்பட்ட ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவது தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை சீனாவின் ஒரு சீனா கொள்கைக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் சிசாங் மற்றும் சின்ஜியாங் தொடர்பான விவகாரங்களில் சீனாவுக்கு திடமான ஆதரவை இலங்கை வழங்குவதாகவும் பிரதமர் மீண்டும் உறுதியளித்துள்ளார்.
தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக அரசு இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளமை இலங்கையின் இணையதள பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. அரச இணையதள சேவைகள் மற்றும் காவல்துறையின் சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன. பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு உள்ளிட்ட முக்கிய இணையதள அமைப்புகளும் முடக்கப்பட்டுள்ளன. இந்த செயலிழப்பானது தனிப்பட்ட மற்றும் நிறுவன தரவுகளை பாதிக்கக்கூடியதாக மாறலாம் என இணைப்பு பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட அமைப்புகளை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக பொதுமக்கள் தமது அத்தியாவசிய அலுவலக சேவைகளை முன்னெடுப்பதிலும் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை வரை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாயாக விற்பனையாகி வந்த நிலையில் இன்று இருபதாயிரம் ரூபாயால் அதிகரித்து தற்போது இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயாக விற்பனையாகி வருவதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போது இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகின் பொருளாதார மற்றும் அரசியல் நிலை குறித்த கவலைகளுக்கு மத்தியில் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடுகளை தேடுவதால் தங்கத்தின் விலை முதல் முறையாக இவ்வாறு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்பான உலகச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இடையிலான சங்கடமான கைகுலுக்கல் சர்ச்சையாக மாறியுள்ளது. எகிப்தின் சார்மெல் சேக்கில் நேற்று நடைபெற்ற காசா அமைதி உச்சி மாநாட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் அங்கிருந்த அனைவர் மத்தியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. கைகுலுக்கல் என்பது சாதாரணமான விடயமாக இருந்த போதிலும் இரு நாட்டு தலைவர்களின் கைகுலுக்கல் விடயத்தில் மறைமுகமான ஆக்ரோஷம் காணப்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ட்ரம்ப் மற்றும் மெக்ரோன் கைகுலுக்கல் விவகாரம் ஒரு மல்யுத்தத்தின் ஆரம்பத்தை பிரதிபலிப்பதாக இருந்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இந்த கைகுலுக்கல் இரு தலைவர்களுக்கும் இடையிலான ஒரு சாதாரண வாழ்த்துக்கு அப்பாற்பட்டதென உதடுகளின் அசைவுகளை படிக்கும் நிக்கோலா கிக்லிங் தெரிவித்துள்ளார். இந்த இருவரும் என்ன பேசுகிறார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. எனினும் உலக தலைவர்களுடன் மெக்ரோன் ட்ரம்பை கேலி செய்த சம்பவத்தை அடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இருவரும் பல்வேறு நிகழ்வுகளில் ஒருவரை ஒருவர் விமர்சித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் இரு தலைவர்களிடையிலான மோதலை வெளிப்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெனிசுலாவின் கனமழை காரணமாக சுரங்கம் இடிந்து விழுந்ததில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். கனமழை காரணமாக சுரங்கத்தில் ஒரு பாதி இடிந்து விழுந்ததை அடுத்து பல தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் சுரங்கத்தில் சிக்கி உயிரிழந்த பதினான்கு பேரின் உடலை இடுபாடுகளிலிருந்து மீட்டுள்ளனர்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இந்திய மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. டெல்லியில் இடம்பெற்ற இந்த போட்டியில் தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து ஐநூற்று பதினெட்டு ஓட்டங்களை பெற்ற நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணியின் சார்பில் ஜயஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி இருநூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பின்னர் இருநூற்று எழுபது ஓட்டங்கள் பின்தங்கிய நிலையில் ஃபாலோ ஒன் முறையில் இரண்டாவது இன்னிங்ஸ்க்காக துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதன் அடிப்படையில் இந்திய அணிக்கு நூற்று இருபத்தி ஒரு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதற்கமைய வெற்றி இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸ்க்காக துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி மூன்று விக்கெட்டுகளை இழந்த நிலையில் நூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று இன்று வெற்றி இலக்கை கடந்துள்ளது. அதன்படி இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் கைப்பற்றியுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.